வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
நம்ம நிறைய fried rice basmati rice use பண்ணி தான் செய்வோம். அந்த பாஸ்மதி ரைஸை ப்ரெஷர் குக்கர்ல உதிரி உதிரியா எப்படி ஈஸியா வடிக்கலாம் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண போறேன். பாஸ்மதி ரைஸ் நான் எடுத்திருக்கிறது அரை கப்பு. நல்லா களைஞ்சிட்டு உடனே தண்ணியை வடிச்சிட்டேன், ஊற வைக்கல. இது வந்து 3/4 கப்பு தண்ணி, அதாவது ஒரு பங்கு பாசுமதி ரைஸுக்கு 1.5 பங்கு தண்ணி யூஸ் பண்ண போறோம். ஒரு டீஸ்பூன் வெண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, இது எல்லாத்தையுமே குக்கர்ல போட்டுடலாம். 3/4 கப்பு தண்ணியை குக்கர்ல எடுத்தாச்சு. அதுலயே ரைஸை போட்டுடலாம். தண்ணியை வந்து கொதிக்க வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம அரிசியையும் தண்ணியையும் ஒன்னா எடுத்து அப்படியே குக்கர்ல போட்டு தான் வைக்க போறோம். இது கூட வெண்ணெயையும் சேர்த்துருவோம். தண்ணி, அரிசி, வெண்ணெய் எல்லாத்தையும் ஒன்னா போட்டாச்சு. ஹை ஃப்ளேம்ல குக்கரை மூடி வச்சிடுவோம். ஒரே ஒரு சவுண்டு வந்ததுக்கு அப்புறமா நிறுத்திடலாம். எல்லா ப்ரெஷரும் போனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து குக்கரை திறக்கணும். ஸோ ஹை ஃப்ளேம்ல ஒரே ஒரு விசில் ஆஃப் பண்ணி தானாவே ப்ரெஷர் போயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே தனித்தனியா நமக்கு அரிசி உதிரி உதிரியா சூப்பரா தெரியுது. இப்போ அது ஒரு கரண்டியால நான் மெதுவா எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப வேகமா எடுத்தோம் அப்படின்னா குழையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பொல பொலன்னு உதிரி உதிரியா நமக்கு பாஸ்மதி ரைஸ் கிடைச்சிருச்சு. இதை அப்படியே டைரக்டா நம்ம எதுல போட்டுடலாம் அப்படின்னா ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சிருவோம். குக்கர்ல இருக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்துல போட்டு வச்சோம் அப்படின்னா ஈஸியா அது வந்து ஆறிடும். இப்ப நம்ம பாஸ்மதி ரைஸ் நமக்கு வருமா, நம்ம சமைக்க முடியுமா, அது வந்து குழ குழன்னு ஆயிடுமா அப்படிங்கிற பயம்லாம் வேண்டாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. ஸோ நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, 1.5 பங்குக்கு மேல கொஞ்சம் தண்ணி கூட போனாலும் நீங்க வடிக்கிற மாதிரி இருக்கும், இல்லை அப்படின்னா குழஞ்சு போயிடும். அதே மாதிரி குக்கர் வந்து ஆவியெல்லாம் போகாத கரெக்டான குக்கரா இருக்கணும். அப்புறம் நம்ம வெண்ணெய் போட்டிருக்கிறதுனால ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம அழகா தனித்தனியாவும் இருக்கும். ஸோ அருமையான நல்ல எல்லா விதமான ஃப்ரைட் ரைஸ்க்கும் சூட் ஆகக்கூடிய பாசுமதி ரைஸை உதிரி உதிரியா வடிச்சாச்சு குக்கர்ல. So simple.